அவருடைய பேர் வந்து சுவாமியோடைய பேர் annamalai. அப்படி பேர் இருக்கும்போது இப்போ வந்து நான் குறிப்பிட்ட கட்சி பேரை சொல்ல விரும்பல. இவங்க வந்து ஆட்சிக்கு வந்தாங்க, வந்து மக்களுக்கு நல்லது செய்யலாம், பட் ஆனா செய்யல. இருக்கிற கோயிலெல்லாம் தன்னுடைய சுய லாபத்துக்காண்டி மக்கள் வந்து நம்ம போகணும் வரணும், அங்க போகணும் இங்க போகணும், நம்ம வந்து சுகபோக வாழ்க்கையில இருக்குன்னு இருக்கிற கோயிலை இடிச்சாங்க. அந்த கோயிலில் உள்ள தெய்வங்கள்லாம் என்னது, மும்மூர்த்திகள்கிட்ட போய் முறையிட்டது. அதுக்கு ஒரு வடிவமா தான் annamalai, அவர் அண்ணாமலையார் ஒரு பேரையே இவரை வந்து கொண்டு முன்னிறுத்தினார். இப்போ முன்னிறுத்த போய் தான் இவ்வளவு மக்களுடைய எழுச்சி. நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், யார்ட்டுமே எதுவுமே பேச வேண்டாம், நம்ம மோடியோடைய திட்டத்தை எதுவுமே கூட சொல்ல வேண்டாம். இன்னைக்கு வந்து annamalai அவரே வந்து யோசிச்சிருப்பாரு, நம்மளுக்கு இவ்வளவு கூட்டம் வருமா அப்படின்னு. இன்னும் கூட்டம் அதிகமா வரும். நீங்க யாரையுமே கூப்பிட வேண்டாம், வைக்க வேண்டாம், பணம் கொடுக்க வேண்டாம், சாப்பாடு கொடுக்க வேண்டாம், தானா அந்த கூட்டம் ஃபுல்லா எல்லாம் ஒண்ணு சேரும், அவ்வளவுதான். அடுத்து வருது
எப்படி இப்படி ஒரு நம்பிக்கை வைக்கிறீங்க? எப்படி இப்படி ஒரு நம்பிக்கை வைக்கிறீங்க?
அது நம்பிக்கை நிறைய இருக்கு, நம்பிக்கை நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய உண்மை சம்பவங்கள் நடந்திருக்கு. வேணாலும் பாருங்க, ஒரு கூட்டணி கட்சியோட அந்த பாராளுமன்ற இடைத்தேர்தல் நீங்க வந்து சந்திக்க போறீங்க. ஆனா என்னைக்கு இருந்தாலும் அது வந்து மாறும். இந்த கூட்டணி கட்சி வந்து annamalai அவர்களுடைய தலைமையில வந்து வரப்போகுது. இப்ப அடுத்து வந்து ஒரு 234 தொகுதியில ஒரு முன்னாள் முதல்வர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறார் அப்படின்னு. பட் அது வந்து ஒவ்வொரு ஒரு கட்சியோடைய விருப்பம். ஆனால் இந்த கூட்டத்தை பார்த்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இவ்வளவு ஒரு கூட்டமா annamalaiக்கு, இவ்வளவு ஒரு கூட்டமா? ஒரு காலத்துல 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி பாஜக கூட்டம், பாஜகனாலே என்னன்னு தெரியாம இருந்தது. இன்னைக்கு வந்து எத்தனையோ தலைவர் வந்து கடைசியில annamalaiயை கொண்டு பகவான் நிறுத்தி வச்சிருக்காரு. அந்த பகவானுடைய அனுகிரகம் தான் நம்ம எல்லாத்தையும் தனியா வந்து தனிச்சு நின்று ஓட்டு எலெக்ஷன்ல நின்னாலுமே ஓட்டு எல்லாருமே தாமரைக்கு போடுவாங்க.
நாங்க சவால் விடுறோம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து 40 நாள் இங்க கேம்ப் அடிக்கும். கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள், மாற்றம் வேண்டும், கோயம்புத்தூர்ல வளர்ச்சி இல்லை. ஆனால் நீங்க சொன்ன நபர் என்ன, திமுகவினுடைய எல்லா அமைச்சர்களும் வரட்டும், முதலமைச்சரும் வரட்டும், 40 நாள் இங்கே இருக்கட்டும், நாங்கள் தயார், மக்கள் தயார். கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட அன்பு சொந்தங்கள் எல்லோரும் தயாராக இருக்கின்றார்கள். தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றம் கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாக வேண்டும். வளர்ச்சிக்கான அரசியல் கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாக வேண்டும். 2024 பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக வரும் பொழுது கோயம்புத்தூர் தமிழகத்தினுடைய மேப்பில் இல்ல, இந்தியாவுடைய மேப்பில் இல்ல, இன்டர்நேஷனல் மேப்ல கோயம்புத்தூரை பதிக்கப் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் என்னோடு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் ஏ.பி. முருகானந்தம் அவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகளும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்துல நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகளுக்குமான வேட்பாளரை அறிவித்திருக்கின்றோம்.
அதே நேரத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் மீதம் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியில் அவங்க எங்க போட்டிடுறாங்களோ அதற்கான வேட்பாளர் அறிவித்திருக்கிறார்கள். இந்த சரித்திர தேர்தல் 2024 39 பாராளுமன்றத்தையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வென்று ஒரு பெரிய சரித்திரம் ஜூன் 4ஆம் தேதி தமிழகத்திலிருந்து ஆரம்பமாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.